ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு கற்றுக்கொள்ள போவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவுப் பொருட்களுக்கு அவற்றிற்குரிய தானியத்தின் சரியான எண்ணை நிரப்ப வேண்டும். முதல்ல படத்தை பாருங்க. படத்தில் என்ன இருக்குன்னா இட்லி தோசை. இட்லி தோசைக்கு தேவையான அதாவது பொருள்கள் வந்து நான் கொடுத்துருக்குறேன். இந்த மூன்றில் ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் சரியாக இருக்குது. அந்த பொருள் என்னங்கிறது நம்ம கண்டுபிடிக்கலாம். அரிசி, கம்பு, பட்டாணி. இது மூணுல எது சரியான விடை? அதாவது சரியான எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று. சரியான விடை அரிசி. அடுத்து நம்ம பார்க்கலாம் சப்பாத்தி. சப்பாத்திக்கு தேவையான ஒரு பொருள் வந்து நான் சொல்லக்கூடிய மூணு பொருள்களில் இருக்குது. இப்போ நம்ம கண்டுபிடிக்கலாம். பொட்டுக்கடலை, கோதுமை, பிஸ்தா. இந்த மூன்று பொருள்களில் ஒரு பொருள் வந்து சரியான பொருள். அதனுடைய சரியான எண்ணை நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரியான எண் சொல்லுங்க பார்ப்போம். சரியான எண் இரண்டு. கோதுமை என்பது சரியான விடை. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது மெதுவடை. அம்மா வந்து வீட்டில் மெதுவடை சுடுவாங்க இல்லையா? அப்போ வந்து எந்த பருப்பில் வந்து மெதுவடை செய்வாங்க? நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மூணில் ஏதோ ஒரு பொருள் மட்டும் சரியான விடை. இப்போ நீங்கள் கண்டுபிடிங்க. கொடுத்துருக்கிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு, நிலக்கடலை, உளுத்தம் பருப்பு. இந்த மூணில் எது சரியான விடை? மெதுவடைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருள் உளுத்தம் பருப்பு. சரியான எண் மூன்று. அடுத்த படத்தை பாருங்க. சாம்பார். சாம்பார் வந்து நம்ம அம்மா நம்மளுக்கு இட்லி தோசைக்கு வந்து காம்பினேஷன் செஞ்சு தருவாங்க, சரிங்களா? இப்போ சாம்பாருக்கு நம்ம என்ன பருப்பு உபயோகப்படுத்துவோம்? உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த மூன்று பொருள்களை பாருங்க. அதில் வந்து சரியான எண் எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். முதல்ல பச்சை பயிறு, துவரம் பருப்பு, காராமணி. இந்த மூன்றில் எது சரியானது சொல்லுங்க பார்ப்போம். இரண்டு. அதாவது சரியான எண் இரண்டு. என்ன பருப்பு நம்ம யூஸ் பண்ணுறோம்? துவரம் பருப்பு. சாம்பாருக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பருப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. சரியான எண் இரண்டு. அடுத்து நீங்கள் பார்க்கறது அடை. அடை வந்து நம்ம அரிசியிலையும் செய்யலாம், அதாவது ஒரு சில தானியங்களை வச்சு நம்ம செய்யலாம். இப்போ மூன்று பொருள் கொடுத்துருக்கு. அதில் ஏதோ ஒரு விடை வந்து சரியான விடை. மூன்று பொருள்கள் என்னன்னு பார்க்கலாம். சோளம், மொச்சை பயிறு, கேழ்வரகு. இந்த மூன்று பொருள்கள் நம்ம பார்த்துட்டோம். இந்த அடைக்கு என்ன பொருள் நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்க்கலாம். சோளம் கிடையாது, தவறு. மொச்சை பயிறு தவறு. சரியான எண் மூன்று, அதாவது கேழ்வரகு என்பது சரியான விடை. சரியான எண் மூன்று. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது லட்டு. மூன்று பொருள்கள் நம்ம பார்க்கலாம். என்னன்னு பார்க்கலாம். திணை, கடலை பருப்பு, மூக்கடலை. லட்டுக்கு வந்து நம்ம என்ன பொருள் யூஸ் பண்ணுவோன்னா கடலை பருப்பு. கடலை பருப்பை வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி அதுலேயும் செய்வோம். இல்லைனா வந்து என்னென்னா நம்ம வந்து கடலை மாவு வாங்கி அதில் செய்யலாம். சரிங்களா? இப்போ வந்து சரியானது எது சொல்லுங்க பார்ப்போம். சரியான எண் இரண்டு, கடலை பருப்பு சரியான விடை. அடுத்து நீங்கள் பார்க்கிறது சோளப்பொரி, பாப்கார்ன்னு நம்ம சொல்லுவோம். இதை வந்து எங்கெங்கே நீங்கள் பார்ப்போம்? சினிமா தேட்டருக்கு போனீங்கன்னா கட்டாயமாக நம்ம பாப்கார்ன் வாங்கி சாப்பிடுவோம். அதுதான் நம்ம சோளப்பொரி அப்படின்னு சொல்கிறோம். சோளப்பொரிக்கு நம்ம தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துடலாம். மூணு பொருள்கள் இருக்குது. இதில் வந்து ஒரு பொருள் மட்டும் சரியான பொருள் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். கொள்ளு, முந்திரி பருப்பு, மக்காச்சோளம். இதில் எது சரியான விடை சொல்லுங்க பார்ப்போம். சரியான எண் மூன்று, மக்காச்சோளம் என்பது சரியான விடை. குழந்தைகளா, நீங்கள் உணவுப் பொருட்களுக்கு அவற்றிற்குரிய தானியத்தின் சரியான எண்களை வந்து நீங்கள் கரெக்டாக நிரப்பிட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.